வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜனவரி 11. வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். நீங்கள் கற்க வேண்டிய எல்லா பாடங்களையும் குடும்பத்துக்குள்ளேயே கற்றுக்கொள்ளலாம். ஆம் அன்பர்களே, எத்தனையோ நன்மைகள் பிறரிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. சிலவற்றில் அவர்கள் விருப்பம் போல் செய்தால் நமக்கு அது பிடிக்கவில்லை. அப்போ நாம் என்ன செய்யணும்னா, 100 நன்மைகளை நாம் அனுபவிக்கின்ற போது 2 நன்மைகளை அவர்களுக்காக நம்ம விட்டு கொடுத்தால் என்னங்க? அவர்கள் விருப்பம் போல் செய்வதை பொறுத்து போவது தான் சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மை என்பது பொறுமை. அதே போல் அவர்கள் செய்வதை செய்யட்டும், எந்த அளவில் நான் அவர்களுக்கு உதவியாக இருப்பேன் என பார்த்து எப்பொழுதுமே உதவி கொண்டிருப்பது தான் விட்டு கொடுத்தல். அவர்கள் வெற்றி அடைந்தால் அப்படியே இருக்கட்டும், பரவாயில்ல என்பது விட்டு கொடுத்தல். சில சமயம் நமக்கு சிரமமாக இருந்தாலும் சரி, அவர்கள் நன்றாக இருந்தால் போதும். அந்த அளவுக்கு கடைசி வரையில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பதிலே தவறு எதுவும் இல்லைங்க. இதைத்தான் தியாகம் அப்படிங்கிறது. எனக்கு இல்லாது போனாலும் சரி, அவர்கள் இன்பம் அடைந்தால் போதும் அப்படின்னு நினைப்பது தான் தியாகம். கணவன் மனைவிக்கிடையே நட்புறவையும் ஒற்றுமையும் உயிர் போல் ஓம்ப வேண்டும். அதை பெறுவதற்காக எதை வேண்டுமானாலும், கற்பு ஒன்றை தவிர வேற எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம். இவ்வாறு நம்ம குடும்பத்தில் சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூணையும் தெரிந்துக்கிட்டா குடும்பத்தில் பிணக்குகளே இருக்காது. சாம்ஜி அவர்கள் தான் சொல்லுவாங்க, எந்த குடும்பத்தில் கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் தெய்வமாக மதித்து வாழ்கிறார்களோ அந்த குடும்பத்தில் நான் பூசாரியாக வருகிறேன் என்பார். அப்போ எந்த அளவு அந்த ஞானி இந்த குடும்ப அமைதிக்கு நமக்கு இவ்வளவு பெரிய கருத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.